கவி பேரரசு வைரமுத்து இவரோட சிறந்த படைப்புகள்ல ஒன்றான கருவாச்சி காவியம் நடைமுறை வாழ்க்கைய கண் முன்னே கொண்டு வர ஒரு அற்புதமான புத்தகம். ஒரு பெண்ணோட மன வலிமைய, கண்ணீரோட போராட்டத்தை கதையா பார்க்கலாம். டிபிடாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரியா. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம டிபிடாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஐயா பெரியவங்களே, ஊர்க்காரங்களே, அதாகப்பட்டது நம்ம சடையதேவ மகன் கட்டையனுக்கும் பெரிய மூக்கி மக கருவாச்சுக்கும் ஒரு விவகாரம் இருக்கிறதால நாளைக்கு எட்டு பட்டறையும் அரச மரத்தடியில ஒண்ணு போல கூடணும்னு நம்ம நாட்டாம சாட்டா சொல்லியிருக்காக அப்படிங்கிற சத்தத்தோடையே போறான் தலையாரி. புத்துக்குள்ள இருக்கிற பாம்புக பொசுக்குன்னு தலையை தூக்கி பாக்குற மாதிரி ஊரே அண்ணாந்து பாக்குது. இதனடி கூத்து, கல்யாணம் ஆகி வெள்ளியோட வெள்ளி எட்டு, சனி ஒன்பது, ஞாயிறு பத்து, திங்க பதினொன்னுன்னு பதினோரு நாளுக்குள்ளையா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள புத்தி அழிஞ்சு போகும்? அட இது பொருந்தாத சம்பந்தமப்பா. கட்டையன் கருவாச்சிய கொண்டு கரை சேர்க்கவா போறான்? ஒரு குடத்துக்குள்ள தவளையும் பாம்பும் தண்ணி குடிக்க முடியுமா என்ன? அப்பவே என் புத்திக்குள்ள கவலி கத்துச்சு. சடையதேவன் குடும்பத்துக்கும் பெரிய மூக்கி குடும்பத்துக்கும் நாற்பது வருஷ பகையாச்சே, நல்லது கெட்டதுன்னு வர்றதில்லையே போறதில்லையே, தண்ணி மண்ணி புழங்குறதில்லையே. கட்டையன் கருவாச்சி கல்யாணத்துக்கு போறவாது இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா இருக்கணும்னு சாதி சலமெல்லாம் நினைச்சது. சாமி என்ன நினைச்சிச்சோ தெரியல. தண்ணி கிணத்துல, அரச மரத்தடியில, ஊர் மந்தையில, உழவு காட்டுலன்னு இதே பேச்சாவேதான் இருந்தது. சொக்கதேவன் பட்டி சொக்கதேவன் பட்டின்னு அந்த ஊருக்கு பேரு. அந்த ஊரு இருந்தாலும் இல்லாம போனாலும் இந்திய சர்க்காருக்கு ஒரு கவலையுமே இல்லை. கரையான்கள்லாம் கூடி புத்து கட்டிக்கிட்ட மாதிரி சனங்கள்லாம் கூடி ஆளுக்கு ஒரு வீடா கட்டிக்கிட்டாக. கார வீடு, கூரை வீடு, ஓட்டு வீடு, தகர வீடு, குச்சி வீடு, குடிசை வீடுன்னு என்னன்னா ஒரு நூத்தி இருபது வீடுக. அதுல தேவமாறு வீடு ஒரு தொண்ணூறு, ஒரு பத்தோ பன்னிரெண்டோ நாயக்கமாறு வீடு, கவுண்டரு, ஆசாரி, வளவிக்கார செட்டியாரு வீடுகன்னு வகைக்கு ஒவ்வொன்னு. சலவக்கார குடும்பம் ஒண்ணு, சரவக்கார குடும்பம் ஒண்ணு. இந்த குடும்பம் ரெண்டு இல்லாங்காட்டி அந்த ஊர்ல ரொம்ப மூஞ்சி கல்யாணமே கண்டிருக்காது பாத்துக்கங்க. கோடாங்கி வீடு ஒண்ணு, பூசாரி வீடு ஒண்ணு, இப்படின்னு சில குடும்பங்கள் உதிரி உதிரியா எண்ணிக்கையில ஒரு ஐநூறுக்குள்ள அடங்கும் அந்த ஊர்ல இருக்க ஆணும் பெண்ணும். ஆடு மாடு நாய்க கோழிக பன்னிகளோட அப்பப்ப காட்டுல இருந்து இறங்கி வந்து கெடாட்டம் குட்டியவோ கோழி குஞ்சவோ துண்டா தூக்கிட்டு ஓடி போற நரியையும் சேர்த்தா அந்த ஊருக்கு ஒரு முன்னூறு முன்னூத்தி ஐம்பது சேரும் சீவராசிக. அரச மரம் ஒண்ணு, புளிய மரம் ஆறு, பூவரசம் நாலு, புங்க மரம் ரெண்டு. என்னதான் வேர்ல நீ தேனா ஊத்துனாலும் இதுக்கு மேல வளர என்னால ஆகாதுன்னு அஞ்சடியிலேயே நின்னு போன குட்டி மரத்தை சேர்த்தா வேப்ப மரம் ஒரு ஒன்பது. இதுகதான் அந்த ஊர்ல இருக்க தலை விரிச்சங்க.
கல்ல புழிஞ்சு கஞ்சி குடிக்கிற மக்க, மான மரியாதைக்கு பயந்து பொழைக்கிற சனங்க. விவசாயம்தான், வெள்ளாம தான், கூலி வேலை தான். பல பேருக்கு ஒரே சொத்து உடம்பு தான். கிணத்தை வெட்டி தண்ணி உண்டாக்கி விவசாயம் பாக்குற அஞ்சாறு பெருந்தனக்காரங்களை தவிர மத்தபடி எல்லாமே மழையை கும்பிடுற மனுஷங்க. ஊரை சுத்தி மேற்கு தொடர்ச்சி மலையில உண்டான மிச்சத்துல பிறந்ததுதான் அஞ்சாறு கரடுக. அந்த கரடுகளை சுத்தி வறண்டு போன வங்காடு. எல்லா ஊர்லயும் பெஞ்சிட்டு இனிமேல் பெய்யறதுக்கு இடமே இல்லைன்னு தெரிஞ்சா கடைசியா அந்த ஊருக்கு வந்து கையை கழுவிட்டு போகும் மேகம். எச்சாமிச்சா மழை தண்ணி பெஞ்சா சோளம், கம்பு, சாம, குதிரை வழி விளையும். மழை பத்தும் பத்தாத காலத்துல இந்த கல்லு பயிரோ காண பயிரோ தட்டை பயிரோ மொச்சையோ விதைக்க வேண்டியதுதான். விளைஞ்சா வீட்டுக்கு, விளையாட்டி சாமிக்கு. கூடிருச்சு பஞ்சாயத்து. ஏன்பா கட்டையா, கல்யாண மாப்பிள்ள நீ கை கட்டி நிக்கிறியே, என்ன விவகாரம்? நெஞ்சில பூசின சந்தனத்தோட வாசம் நின்ற இடத்துல நிக்குது. உன் கல்யாண வீட்டுல கை நனைச்ச ஈரம் எங்க கையில காயல, அதுக்குள்ள என்ன ஊரை கூட்டி ஒப்பிக்க வந்துட்டவன்? எனக்கும் என் பொண்டாட்டி கருவாச்சிக்கும் அப்படின்னு கரகர குரல்ல கட்டையன் ஆரம்பிச்சதும் நிறுத்து நிறுத்து அப்படின்னு சாடை பண்ணி கையமத்துனாரு ஊர் பெருசு உருமாதேவர். கட்டையா, அஞ்சேகால் ரூபா மொய்ய வச்சுட்டு எதா இருந்தாலும் பேசப்பா அப்படின்னு சொன்னாரு. அப்பன்னு ஒரு பார்வை பார்த்தான் கட்டையன். கல்லு மேல குத்த வச்சு கை கம்ப நாடிக்கு கொடுத்து தொங்கு மீசையும் பார்வையும் பூமியை பார்க்க உட்கார்ந்திருந்தாரு சடையதேவரு. சட்டுன்னு சட்டைய தூக்கி இடுப்ப ஒரு தடவு தடவி வேட்டில இருந்த ஒரு முடிச்ச இழு இழுன்னு இழுத்தாரு. இருக்கிற சில்லறைய காலு அரை ஒண்ணுன்னு ஒவ்வொன்னா பொறுக்கி எடுத்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா எண்ணி இந்தாடா மகனே அப்படின்னு நீட்டினாரு. அப்பன் கையில இருந்த காசை வெடுக்குன்னு புடுங்கி பஞ்சாயத்தார் முன்னிலையில முறி வச்சா கட்டைய. வாய்க்குள்ள கடந்த மீசைய புறங்கையால ஒதுக்கிட்டு சொன்னாரு நாட்டாம, இப்போ ஒப்பி, எனக்கும் என் பொண்டாட்டி கருவாச்சிக்கும் ஒத்து போகல, அறுத்து விட்டுருங்க அப்படின்னு சொன்னா கட்டையன். சல சலன்னு சலம்பலா இருந்த பஞ்சாயத்து அறவு அடங்கி போச்சு. காத்துக்கும் அரச மர இலைகளுக்கும் நடக்கிற அந்த கலகலப்பை தவிர வேற ஒன்னும் சத்தம் இல்லை. ஏன்பா கல்யாணம் ஆகி பத்து நாள் தான் ஆகுது, அறுத்து விடுற அளவுக்கு என்னப்பா குத்தம் பண்ணா கருவாச்சி அப்படின்னு கேட்டாரு ஊர் பெரியவர். அதையும் இதையும் கேட்டு அசிங்கப்படுத்தாதீங்க, சிலதை சொல்ல முடியும் சிலதை சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா கட்டையன். கட்டையனோட சொல்லுக்கு கீழே உண்மை இருக்காதுன்னு அவனையே உத்து பாக்குறாரு நாட்டாமக்காரரு. பிறவியிலேயே ஒரு தப்பான பிறவி கட்டையன்னு பேசுவாங்க ஊருக்குள்ள.
அவன் மூஞ்சுக்குள்ளேயே ஒரு உறுப்புக்கும் இன்னொரு உறுப்புக்கும் சம்பந்தமே இருக்காது. ஒண்ணுக்கொன்னு சண்டை தான் பிடிக்கும். பல பலன்னு நெத்தி பாறை மாதிரி, அந்த பாறைக்கு கீழே ஒடுங்கி நிக்கிற நரி மாதிரி ரெண்டு கண்ணு, சின்ன மூக்கு, ஆனா துவாரம் ரெண்டு பெருசு. முருங்கை மரத்துல அடை புடிச்சு நிக்கிற கம்பளி பூச்சி மாதிரி மீச, அரண்மனை பூட்டெடுத்து அஞ்சரை பெட்டிக்கு பூட்டின மாதிரி சின்ன வாய்க்கு பெரிய உதடு, பெருங்கொண்ட மண்டை, அதுல பூரா குடும்பத்தோட உள்ள பூந்து சுருண்டுகிட்டு வெளியேறவே மாட்டேன்னு விவகாரம் பண்ற மாதிரி சுருண்ட சுருண்ட முடி. ரொம்ப ஒசரம் இல்ல கட்டையன், அதுக்காக அவன் குட்டையனும் இல்ல. கருந்தேங்க கட்டையை இழைச்சி இழைச்சி பண்ண மாதிரி நெஞ்ச கூடு. எண்ணெய அப்பி அப்பி கருங்கல்ல சிலைக்கு கடைசியா ஒரு நிறம் வரும் பாருங்க, அந்த கெட்டி கருப்பு கட்டையன் கருப்பு. காதுக்கு கீழே இடது கழுத்துல ஓனா ஒண்ணு தலைகீழா தொங்குற மாதிரி தழும்பு. பதினாறு பதினேழு வயசுல திருட்டாட பங்கு பிரிச்சதுல வந்த தழும்பு. அவன் வேட்டிய மடிச்சு கட்டினாதான் விசேஷம். அவன் நடந்து போறது தூணுங்க ரெண்டு நடந்து போற மாதிரி இருக்கும் அவன் காலு. அதுல கட்டவரிய குட்டி ரெண்டு சுரண்ட கிடக்குற மாதிரி முடிச்சு முடிச்சா முண்டிட்டு கிடக்கும் நரம்புக. அவன் நடந்து போனா அத ஊரே வேடிக்கை பார்க்கும். நண்டு சிண்டுக எல்லாம் இவன் நடந்து வரத பார்த்தா ஓடி ஒளிஞ்சிருங்க. அந்த ஊர்ல பெருசா யாருமே சிரிக்கிறது இல்ல. கட்டையன் சிரிச்சு யாருமே அதை பார்த்ததில்ல. அவனே எப்பயாச்சும் சிரிச்சிருந்தாலும் அந்த சிரிப்பை உள்வாங்கி வெளியே அனுப்புற அளவுக்கு அவன் முகம் ஒன்றும் சௌகரியமா இருக்காது. கட்டையா, பஞ்சாயத்தை கூட்டினவன் நீயே, விவகாரம் ஒப்பிக்க வேண்டியவன் நீயே, தீர விசாரிக்காம எப்படி தீர்ப்ப சொல்றது? பிரச்சனை என்னன்னு சொல்லப்பா சபையில அப்படின்னு சொன்னாரு ஊர் பெரியவர். ஐயா, போனா போகுது, இந்த பரம்பரை பகை தீரட்டுமேனு தான் இந்த கருவாச்சிய கல்யாணம் பண்ணேன். வாழ வந்த பிறகுதான் அவ வகுசி தெரியுது. அவ கஞ்சே காய்ச்சறால, செவைக்க அடுப்பறிக்க தெரியல. கடலெண்ணெய் ஊத்தி தாளிக்க சொன்னா வேப்பெண்ணெய் ஊத்தி வளவரா. விடிஞ்சா எந்திரிக்கிறாள். மேலு வலிக்குது மேலு வலிக்குதுன்னு பொந்துக்குள்ள போன நண்டு மாதிரி போத்தி போத்தி படுத்துக்கிறா. எத்தனை நாளைக்கு பொம்பளை இல்லாத வீட்டுல அப்பனும் மகனுமா வாச தெளிக்கிறது? இவளை இப்படியே வச்சு பொழைக்க முடியுமா என்ன? நீங்களே தீத்து விட்டுருங்க அப்படின்னு சொன்னா கட்டைய. ஏ கட்டையா, ஆம்பளை பேசுற பேச்சா அதெல்லாம்? புதுசா வந்த பொம்பளை இப்படி அப்படிதான் இருப்பா. அப்பா ஆசைப்பட்டு கொண்டு வந்த சம்பந்தமடா, கிருத்திரியம் பண்ணி கெடுத்துறாதடா அப்படின்னு சொன்னாரு காவக்கார சக்கண்ண. ஆசைப்பட்டு கொண்டு வந்தது எங்க அப்பந்தான். அவருக்கு அவ என்ன பண்ணா தெரியுமா? வெந்த கறியெல்லாம் அகப்பையில மோந்து அவ தின்னு போட்டு பல்லு போன ஆளுக்கு இந்தா கிழவான்னு எலும்பு அள்ளி போட்டிருக்கா. உண்டா இல்லைன்னு கிழவனையே கேளுங்க அப்படின்னு சொன்னா கட்டையன். கைத்தடியில ஊண்டிருந்த நாடியை எடுக்காமலேயே அங்கிட்டும் இங்கிட்டுமா தலைய ஆட்டினாரு சடையதேவர். ஏன்பா சடையதேவா, இதுக்கு மேல கறி தின்னு நீ என்ன கல்யாணமா முடிக்க போற? சின்ன சிறுசுகளை சேர்த்து வைக்கிறத விட்டுப்புட்டு அவன் கூட சேர்ந்து நீயும் அருவா திட்டினா எப்படி அப்படின்னு கேட்டாரு உருமாதேவர்.
சம்மந்தம் பண்ண நானே சொல்றேன், இது சரியா வராது, முறிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தொங்கி போன மீசைய கீழ்முகமா தடவிக்கிட்டே சத்தமா சொன்னாரு சடையதேவர். பிள்ளையார் கோயிலுக்கு பின்பக்கமா அரச மரத்தடி ஒட்டி பொம்பளைங்க ரெண்டு மூணு பேரு குசு குசுன்னு பேசுற சத்தம். ஒரு பொம்பளை விசும்புறதும் விட்டு விட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஏ ஆத்தா பெரிய மூக்கி, சடையதேவன் சம்மந்தக்காரி, இப்படி வாமா, அஞ்சேகால் ரூபாவை முறைய கட்டி உன்னோட கதையை ஒப்பி உன் பங்குக்கு. கருவாச்சியை கேட்காம அவ ஆத்தால கேட்டா எப்படி? நியாயமான ஒரு கேள்வி கேட்டாரு கடப்பாக்கார கவுண்டர். ஆத்தாக்காரிய கேட்டுட்டு அப்புறமா மகளை கேட்போம். முந்தானியை எடுத்து சர்ரு புருன்னு மூக்க சிந்தி அதை உருட்டி அதுலேயே கண்ணையும் தொடச்சிக்கிட்டு ஓரஞ்சாரம் தெரிஞ்சதெல்லாம் இழுத்து இறுக்கி முந்தானியை இடுப்புல சொருவுனா பெரிய மூக்கி. என் புள்ள பச்சை மண்ணுங்க, நான் கைக்குள்ளேயே வச்சு வளர்த்த கருத்த கிளி, சூதுவாது என்னன்னு கூட தெரியாது, விவரமில்லா வெள்ளந்தி சிரிக்கி. நாற்பது வருஷ பகை அழியட்டுமென்னு தான் கருவாச்சிய கட்டி கொடுத்தேன். தட்டுல வெத்தலைப்பாக்கோட வந்து தகப்பனும் மகனுமா நின்னப்ப என்னால தட்ட முடியல, பொழைச்சிக்கடி ஆத்தா அப்படின்னு அனுப்பி வச்சேன். இன்னைக்கு புத்தி மாறி வந்து நிக்குது என் பொண்ணு. ஆனா ஒண்ணு, அதுகிட்ட போய் இன்னொரு பொழப்பு பொழைச்சிக்கன்னு சொல்ற அளவுக்கு என் திரேகத்திலையும் சக்தி இல்லை, நெஞ்சு கூட்டுலயும் சக்தி இல்லை. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என் பொண்ணை தீத்து விட்டுறாதீங்க, சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னா பெரிய மூக்கி. இந்த கெட்ட சாதி பயலோட கெஞ்சி கெஞ்சி கஞ்சி குடிக்காட்டி என்ன, அவ போக்குலயே அவளை அத்து விட்டு போடி. ஆம்பளைக்கு மூஞ்சில மீசனா பொம்பளைக்கு முழங்கால்ல மீச, கும்பிட்டு அழுகிறத பாரு அப்படின்னு சொல்றா அந்த ஒரு வைத்தியச்சி. ஏ கிழவி, வாய பொத்திக்கிட்டு உட்காரு, இல்லாட்டி உன்னையும் அஞ்சு ஆறா மடிச்சு அடுப்புல வச்சு எரிச்சு புடுவோம். கட்டையனோட கையாளுக பன்னியா பேரன் சலம்பல் பாண்டி உலக்கையன்னு மூணு பேரும் எந்திரிச்சு கத்த, முதலகம்பட்டியிலேருந்து வந்திருந்த பெரிய மூக்கியோட அண்ணன் மகனுங்களும் நாலு பேரும் தவ்வி எந்திரிச்சானுங்க. ஏல விருந்தா பயல்களா, இது ஆம்பளை இல்லாத வீடா இருக்கலாம், ஆனா ஆம்பளை இல்லாத ஊரு இல்லடா, உட்காருங்க காவல்காரர் சொன்னாரு. ஏன்பா கட்டையன் விவகாரத்தை அவன் சொல்லிட்டான், அதுக்கு கருவாச்சி என்ன மறுவார்த்தை சொல்றான்னு கேட்கணுமா இல்லையா? குக்குனோ வந்த கோழி மாதிரியே பம்மிக்கிட்டு இருந்தா எப்படி? வர சொல்லுங்கப்பா. வைத்தியச்சியும் சோட்டுக்காரி பவளமும் கைத்தாங்களா கூட்டியார ஒரு முளைப்பாரி நடந்து வர்ற மாதிரி வர்றாயா கருவாச்சி. ஓம் பொழப்பா தாயி இப்படி ஆச்சேன்னு ஊரே உச்சி கொட்டி பாக்குது அவளை. கருவாச்சி ஒன்னும் ஓங்கு சாங்கான உயரம் இல்ல, குட்டச்சி தான். ஆனா எட்டூரு எல்லையிலையும் அப்படி ஒரு அம்சமான பொம்பளை இல்ல.
சுத்தி வச்சு தட்டி தட்டி ஒப்புரவு பண்ண மாதிரி நெத்தி. கார்த்திகை மாசம் சுட்டியில எண்ணெயில நெப்பி தீபம் போடுவோமா இல்லையா, அப்படி ரெண்டு கண்ணு மினுக்கு மினுக்குன்னு. சிரிக்கி மகளுக்கு அடி வச்ச கத்தி மாதிரி செவச்செவக்க மூக்கு, சும்மா மதுரை மீனாட்சிக்கு இருக்கிற மாதிரி சின்ன வாய், செப்பு உதடு. என் உடம்புக்கு தேவையானது போக ஒரு சொட்டு சத எச்சா மிச்சா எங்கேயும் இல்ல பாத்துக்கங்கிற மாதிரி வலிச்சு விட்ட தேகம். நிறம் கருப்பு, கருப்புல பல கருப்பு இருக்கு. அட்டை கருப்பு, அடிச்ச கருப்பு, கெட்டி கருப்பு, கறி கருப்பு, கார்மேக கருப்பு, காக்கா கருப்பு, குயில் கருப்பு, இப்படி எத்தனையோ கருப்பு. கருவாச்சி அழகு கருப்பு, அம்சமான கருப்பு, நவ்வா பழ தோல்ல மினு மினுன்னு ஒரு மின்னல் அடிக்குமா இல்லையா, அப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒரு கருப்பு. ஆத்தா மாதிரியே கருவாச்சியும் காது வளர்த்தவ, லவுக்க போடாத பொம்பளை, சீலைய சுத்தி வச்ச செப்பு குடம். ஒச்ச சொல்லல சொல்லணும்னா அவ கால் ரெண்டுலையும் கட்ட விரலும் அடுத்த விரலும் ஒன்ன ஒன்ன தொட்டதில்ல. இந்த சென்மத்துல ஒண்ணு சேர மாட்டேன்னு சொல்ற மாதிரி வடக்க பார்த்த ஒண்ணும் தெக்க பார்த்த ஒண்ணும் இருக்கும். கல்லு மாதிரி இருந்தவ இப்படி உடஞ்சி உருமாறி போனாலப்பா, என்ன பாடு படுத்துனானோ அந்த ஈனப்பைய. பஞ்சாயத்துல அவங்க அவங்க வாய்க்கு வந்ததை பேசி உருகுறாங்க. ஏமா கருவாச்சி, உன் புருஷன் கட்டைய உன்னைய பத்தி அது இதுன்னு சொல்லி அத்து விடுறாங்கிற, உன் தரப்பு நியாயத்தை நீ சொல்லு ஆத்தா. கருவாச்சி பஞ்சாயத்துல என்ன பதில் சொல்றான்னு ஊரே எதிர்பார்த்து காத்திருக்கிற மாதிரி நம்மளும் அடுத்த பகுதி வரும் வரை காத்திருப்போம்.